Push channel invites you for this informative video clip regarding free education abroad. மறக்காம புஷ் சேனலை லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் காமெண்ட். அப்ராடில் இருக்கிற ஒரு ஃபைவ் கண்ட்ரீஸில் free education for Indian students, அந்த ஃபைவ் கண்ட்ரீஸில் அந்த டீட்டெயில்ஸ் என்னான்னு ப்ரீஃபாக இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்கும். ஃபர்தராக நீங்கள் நெட்டில் ரீசர்ச் பண்ணி more details you can collect. This is only an informative and educative video clip just for your information, and you have to do your research uh, in the internet, and also you may consult your consultants also, right? Let us go to the video. ஒரு செகண்டு, அந்த வீடியோ ப்ளே பண்ணுங்க. ம்.
வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா five countries providing free education to Indian students. உலக அளவுல நிறைய நாடுகள் வெளிநாட்டு மாணவர்களுக்கு இலவச கல்வி தந்துட்டு தான் இருக்கு. ஸோ அதன்படி நம்ம ஒரு ஐந்து நாடுகளை பார்க்க போறோம். முக்கியமாக இந்திய மாணவர்கள் இதன் மூலமாக பலனடைகிற வகையில எந்தெந்த நாடுகள் வந்து இலவச கல்வி தருது, அப்படிப்பட்ட ஒரு ஐந்து நாடுகள் தான் நம்ம பார்க்க போறோம். நிறைய நாடுகள் இருக்கு. முதல்ல எந்த நாட்டை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஜெர்மனி. ஜெர்மனி பொறுத்தவரையில ஐரோப்பா கண்டத்துல ஒரு முக்கியமான நாடாக இருக்கு, மிகவும் வளர்ந்த ஒரு நாடாக இருக்கு. இங்க இருக்கக்கூடிய நிறைய எஜுகேஷனல் ஸ்கீம்ஸ் எல்லாமே மாணவர்களுக்கு ரொம்பவே பலன் தரும் வகையில இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது பப்ளிக் யூனிவர்சிட்டிஸ், பொதுத்துறை பல்கலைக்கழகங்கள், நிறைய பல்கலைக்கழகங்கள் என்ன பண்ணுது, அண்டர் கிராஜுவேட் லெவல்ல இருக்கக்கூடிய இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃப்ரீ டியூஷன் தராங்க. ஸோ இலவச கல்வி தராங்க. ஆனா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபீஸாக இருக்கட்டும், இல்ல அங்க இருக்கக்கூடிய அந்த லிவிங் எக்ஸ்பென்சஸ் இருக்கு பாத்தீங்களா, அங்க இருக்கக்கூடிய நீங்க மத்த சமாளிக்கணும் அந்த மாதிரியான செலவுகள், மற்ற செலவுகள் எல்லாமே உங்க கையில தான். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபீஸும் இருக்கும். ஆனா டியூஷன் ஃபீ உங்களுக்கு ஃப்ரீயாக தான் இருக்கும். இலவச கல்வி பொதுத்துறை பல்கலைக்கழகங்கள் நிறைய இது தருது ஜெர்மனில. அடுத்தபடியாக நம்ம எந்த நாட்டை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா நார்வே. நார்வே பொறுத்தவரையில ஜெர்மனி மாதிரியே தான் நிறைய பப்ளிக் யூனிவர்சிட்டிஸ் யூஜி லெவலாக இருக்கட்டும் பிஜி லெவல்ல ஃப்ரீ எஜுகேஷன் தந்துட்டு தான் இருக்கு. உங்களுக்கு மற்ற செலவுகள் இருக்க தான் செய்யும். ஆனா யூஜி லெவல்லையும் பிஜி லெவல்லையும் உங்களுக்கு இந்த டியூஷன் ஃபீ எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ இலவச கல்வி நிறைய வெளிநாட்டு மாணவர்களுக்கு இந்த நார்வே தருது. நார்வே வந்து யூரோப்ல ஒரு முக்கியமான கண்ட்ரியாக இருக்கு. அதே போல ஒரு ஸ்காண்டினேவியன் கண்ட்ரியாக இருக்கு. ரொம்பவே ஒரு சுத்தமான ஊராகவும் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அங்க இருக்கக்கூடிய சூழல் எந்த அளவுக்கு நமக்கு பலன் தருதோ அதே போல அந்த கல்வி ஸ்கீம்ஸ் எல்லாமே கூட நமக்கு நிறைய பலன் தருவதாக சொல்றாங்க.
அடுத்தபடியாக எந்த நாட்டை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஆஸ்திரியா. ஆஸ்திரியா பொறுத்தவரையில இதுவுமே ஒரு யூரோப்பியன் கண்ட்ரியாக தான் இருக்கு. இங்கேயும் பாத்தீங்கன்னா நிறைய இந்த பிஜி ப்ரோக்ராம்ஸாக இருக்கட்டும், யூஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பலன் தரும் வகையில இருப்பதாக சொல்றாங்க. பப்ளிக் யூனிவர்சிட்டிஸ், பொதுத்துறை பல்கலைக்கழகங்கள் தான் நல்ல நிறைய ஃப்ரீ டியூஷன் தருவதாக சொல்றாங்க. ஆனா செமஸ்டர் ஃபீ உங்களுக்கு இருக்கும், ஆனா டியூஷன் ஃபீ, அதாவது ஃப்ரீ எஜுகேஷன் உங்களுக்கு தருவதாக சொல்றாங்க. ஸோ டியூஷன் ஃபீ உங்களுக்கு இருக்காது, செமஸ்டர் ஃபீ மட்டும் இருக்கும் இங்க ஆஸ்திரியால. ஸோ அடுத்தபடியாக எந்த நாட்டை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஐஸ்லாண்ட். ஐஸ்லாண்டும் ஒரு ஸ்காண்டினேவியன் கண்ட்ரியாக இருக்கு. ஐரோப்பால மிகவும் அழகான ஒரு தனி தீவாகவும் இருக்கு, அழகான நாடாகவும் இருக்கு. இங்க எங்கெங்க யூனிவர்சிட்டிஸ் இருக்கு, சுத்தி உங்களுக்கு நேச்சுரலான விஷயங்கள் தானே இருக்கும். அதாவது மலைகளாக இருக்கட்டும், நீர்வீழ்ச்சிகளாக இருக்கட்டும், அப்படிதானே நாங்க ஐஸ்லாண்டெல்லாம் பார்த்திருக்கோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இங்க நிறைய பப்ளிக் யூனிவர்சிட்டிஸ் இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃப்ரீ எஜுகேஷன் தருவதாக சொல்றாங்க. ஸோ ரொம்பவே ஒரு வளர்ந்த நாடாக இருக்கக்கூடிய இந்த ஐஸ்லாண்ட்ல, ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய இந்த நாட்டான ஐஸ்லாண்ட்ல ஃப்ரீ எஜுகேஷனும் தராங்க. ஆனா மற்ற செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். லிவிங் எக்ஸ்பென்சஸ் எல்லாமே நீங்க பார்த்துட்டு தான் இருக்கும். உங்களுக்கு இந்த சாப்பாடாக இருக்கட்டும், இன்னும் மற்ற செலவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனா எஜுகேஷன் ஃபீ வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக இருப்பதாக சொல்றாங்க ஐஸ்லாண்ட்ல. அடுத்தபடியாக கடைசியாக நம்ம எந்த நாட்டை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா செக் ரிபப்ளிக். இதுவுமே ஒரு யூரோப்பியன் கண்ட்ரியாக இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா நிறைய பப்ளிக் யூனிவர்சிட்டிஸ் அண்டர் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அண்டர் கிராஜுவேட் லெவல்ல ஃப்ரீ டியூஷன் தருது. ஸோ இலவச கல்வி தருது. ஆனா போஸ்ட் கிராஜுவேட் லெவல்ல பிஜி மேல் படிப்பு நீங்க படிக்கும் போது, மேற்கல்வி நீங்க பயிலும் போது உங்களுக்கு ஃபீஸ் இருப்பதாக சொல்றாங்க. ஸோ அதன் மேல நீங்க படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபீஸ் இருக்கும். ஆனா யூஜி லெவல்ல உங்களுக்கு ஃப்ரீ டியூஷன் தராங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் சொல்றாங்க. என்னன்னா இங்க லிவிங் எக்ஸ்பென்சஸ், லிவிங் காஸ்ட் எல்லாமே மத்த வெஸ்டர்ன் யூரோப்பியன் கண்ட்ரிஸை விட ரொம்பவே குறைவு. அதோட நீங்க கம்பேர் பண்ணும்போது நீங்க மற்ற செலவுகள் எல்லாமே ஈஸியா சமாளிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ உங்களுக்கு லிவிங் காஸ்ட் இங்க மற்ற யூரோப்பியன் கண்ட்ரிஸை விட மிகவும் குறைவாக தான் இருக்கு செக் ரிப்பப்ளிக்ல. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்த்தோம்னு
So five countries: Germany, Norway, Austria, Iceland, Czech Republic. பார்த்தீங்கல்ல? ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் நெட்டில் ரீசர்ச் பண்ணுங்கள். You can have consultation with your educational consultants. Anyway, it is your personal uh, likes and dislikes. This video will serve only for informative and educative purpose. Disclaimer. So, friends, viewers, again I am repeating my request. Kindly like, subscribe and comment. Thank you. God bless you all.